அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த அறிகுறி இருக்குதாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னே சொல்லலாங்க. வீட்டில் பூஜை அறையில் இந்த அறிகுறி இருப்பதா வீட்டின் தெய்வ நடமாட்டம் இருப்பதை உறுதி செய்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல் முறையாக நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரியான அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா அதற்கான ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குது. இல்லைன்னா ஒவ்வொரு செயலுமே செய்யும்போது அதில் ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டு இருப்பது போல் நீங்கள் உணர்றீங்களா? என்னதான் வீட்டில் நாம் விளக்கேற்றி பூஜை செய்தாலுமே தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கவில்லைன்னு புலம்புறவங்க பலர் இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க தங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கான சில அறிகுறிகளை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்களுக்கு இருக்கும், எதிர்மறை ஆற்றல்களுமே இருக்குங்க. எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்வதன் மூலம்தாங்க நம்முடைய வீட்டில் நல்ல செயல்கள் நடைபெறும்னு சொல்லலாம். நம்மளும் பார்த்தீங்கன்னா நல்ல செயல்களையும் செய்ய முடியுங்க. அந்த அளவிற்கு தாங்க அபரிவிதமான சக்தி கொண்டதை தாங்க நாம் நேர்மறை ஆற்றல்களை சொல்கிறோம். இந்த நேர்மறை ஆற்றல்களை வீட்டில் இருந்தால்தாங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து எந்தவித தடையும் இன்றி நடைபெற்று கொண்டே இருக்குமாங்க. அப்படி ஏற்படுவதற்கு நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருக்கிறதா என்பதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை இன்னும் அதிகப்படுத்தணும் வேணும் தானே. இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கிடணுங்க, நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள்ளே கொண்டு வரணுங்க. அப்படின்னா முதல்ல நாம் வீட்டில் எந்த ஆற்றல் இருக்குது என்பதை தெரிந்து கொள்வது அவசியம்தானுங்க. அப்படி நேர்மறை ஆற்றல்கள் நம்முடைய வீட்டில் இருக்குதா என தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகளாக நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. எந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீசாமல் இருக்கிறதோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் இருக்கிறது என்று தாங்க அர்த்தம். இதை பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதே நாள் தாங்க நம்முடைய முன்னோரும் பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் போட வேண்டும்னு, ஊதுபத்தி காட்ட வேண்டும்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதே போல் பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்திங்கன்னா சில வாசனை தாங்க வீசும். விபூதி வாசனை வரும். வீட்டில் பார்த்திங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்குமாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, எலுமிச்சை பழத்தினுடைய வாசனைன்னு, வேப்பிலையினுடைய வாசனைன்னு, வாசனை மிகுந்த மலர்களுடைய வாசனைன்னு, இந்த வாசனையில் ஏதாவது ஒரு வாசனை நம்முடைய வீட்டில் இருந்துச்சுன்னா தெய்வ நடமாட்டம் இருப்பதை நாம் உறுதி செய்துக்கலாங்க. இதை எதையுமே நம்மால் உணர முடியலனாலும் பரவாயில்லைங்க. வெள்ளிக்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போய் அங்கு ஒரு எலுமிச்சை பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து வாங்கி வீட்டுக்கு வாங்க. இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வைத்து விடுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். அழுகி விட்டுச்சுன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக நீங்கள் உறுதி செய்துக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய நடவடிக்கைகளோ இந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நேர்மறை எண்ணங்கள் தாங்க அதிக அளவில் நமக்கு தோன்றுவாங்க. பிறருக்கு நன்மைகள் செய்யணும்னு என்ற எண்ணம் போட மனதிற்குள்ளே ஏற்படுன்னு சொல்லுவாங்க. எதிர்மறை ஆற்றல் இருக்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மட்டுமே முன்னேறணும்னு சுயநலமாக இல்லைன்னா பிறரை கெடுக்கணும்னு எண்ணம் தாங்க நம்ம மனசுக்குள்ளே வருமாங்க. இந்த அறிகுறிகளை வைத்தே நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லையான்னு நாம் கண்டுபிடிச்சிக்கலாங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா வறுமை விரட்ட மகிழ்ச்சியை ஏற்படுத்த பார்த்திங்கன்னா நம்மால் எளிதாக முடியுங்க. அதற்கு முன்னாடி தீய சக்தி இருக்குதா தெய்வ சக்தி வீட்டில் இருக்குதான்னு நாம் தெரிஞ்சுக்கணுமா. சில அறிகுறிகளை வைத்தே நாம் தெரிஞ்சுக்கலாங்க. நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மிடையே இருப்பதை முன்னோர்கள் கணித்து சொல்வாங்களாம். தெய்வசக்தி உள்ள வீட்டில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் சத்தம் போடுங்க, பள்ளி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தெய்வ சக்தி இல்லைன்னா பள்ளிகளினுடைய நடமாட்டமும் இருந்தாலும் கூட அவைகளுடைய சத்தம் வீட்டில் கேட்காதாங்க. அப்படி பள்ளிகள் இருந்தும் சத்தம் போட்டால் தாங்க அது தெய்வ சக்திகளாக நாம் எடுத்துக்க முடியும். இப்படி சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பது தாங்க அர்த்தமாக சொல்லப்படுது. நிலைவாசலையும் பூஜை அறையில் இப்படியான சத்தம் கேட்கும்போது தெய்வத்தினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் நிறைந்திருப்பதாக எடுத்துக்கலாங்க. வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் பூஜை அறைகளில் பூஜை பொருட்களில் வாசனை கிளம்பும். பூக்கள், சந்தனன்னு, ஜவ்வாது, சந்தனம், பன்னீர்னு, குங்குமன்னு, சாம்பிராணி, எலுமிச்சைன்னு, வேப்பிலை போன்ற மங்கள பொருட்களையும் வாசனை வந்தாலுமே பார்த்திங்கன்னா வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாக சொல்வாங்க. மல்லிப்பூ வாசனை வைத்து துர்சக்தி வந்துவிட்டதாக கருதுவாங்க. மல்லிப்பூனாவே நறுமணம் எங்கே இருக்கிறதோ அங்கே தாங்க தெய்வ சக்தியும் நடமாட்டம் இருக்குங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சுடரினுடைய நிறத்தை வைத்து கூட தெய்வ சக்தியை நாம் அறிஞ்சிக்கலாங்க. வெள்ளி நிறத்தில் சுடர் இருந்துச்சுன்னா தெய்வ சூழல் நிலவுவதாங்க அர்த்தம். அதுவே சுடர் வந்து வெண்ணிறமாக இல்லாவிட்டால் சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்துச்சுன்னா தெய்வ சக்தி உள்ளதாக நாம் எடுத்துக்கலாங்க. வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நாம் பூஜைக்குன்னு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து அழுகி போகாமல் இருந்தாலும் தெய்வ சக்தி உள்ளது தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, சாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பொலிவாக தென்பட்டாலும் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோ வறுமையோ நீங்கி காணப்படும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் இந்த அறிகுறி எதுவுமே தென்படாவிட்டாலும் தெய்வசக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்குதா இல்லையான்னு அறிய நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் ஒரு எலுமிச்சை பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து பிறகு இந்த எலுமிச்சை பழத்தையே நீங்கள் வீட்டு பூஜையில் வைத்துடுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா காய்ந்து விட்டுச்சுன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதுன்னுங்க நீங்கள் உணர்ந்துக்கலாம். அதுவே அழுகி விட்டுச்சுன்னா வீட்டில் தெய்வ சக்தி இருக்காதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாங்க. எந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்தும் கதவுகள் அடைக்கப்பட்ட நிலையிலே இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தாங்க தெய்வ நடமாட்டம் குறைந்து வருமா. பூட்டிய வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் தாங்க அதிகரித்து காணப்படுதுங்க. அங்கு விஷ ஜந்துக்கள்னு விஷ பூச்சிகளோ குடிக்கொள்ள ஆரம்பமாகிடும். இது ஒரு வீட்டில் பாம்பு, தேள்னு, பூரான்னு போன்ற விஷப்பூச்சிகள் அடிக்கடி வருதுங்க. நான் அந்த வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் குறைந்து வருவது தாங்க அர்த்தம். வீட்டை எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவும் ஈரப்பதம் இல்லாமலும் வைத்துக்கோங்க. அந்த வீட்டில் எந்த விதமான துர்சக்திகளோ விஷ ஜந்துக்களுமே நுழையாதாங்க. நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருந்தாலும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜன்னல் கதவுகளை திறந்த வச்ச பூதங்கள் உள்ளே வரும்படி செய்கோங்க. கொஞ்ச நேரத்துக்காவது இப்படி பஞ்சபூதங்களை உள்ளே விடுங்க. முந்தைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முற்றம் வைத்த வீடுகள் தாங்க அமைப்பதை பார்த்துருக்குறோம். மழை, காற்று, வெளிச்சம்னு அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து வெளியேறும் வகையில் அமைச்சிருந்தாங்க. இப்படியான வீடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நுழைய செய்யாது. நல்ல அதிர்வுகள் அதிகமாக காணப்பட்டு இருந்திருக்குது. இதனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மென்மேலுமே மகிழ்ச்சியுடன் முன்னேற்றத்துடன் காணப்பட்டிருக்காங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சிறிய வீடுகளில் இருக்கும் ஜன்னலை கூட திறப்பது இல்லைங்க. எந்த ஒரு வீடு பஞ்சபூத சக்திகளுக்கு உள்ளே வந்து எளிதில் வெளியே போகுமாறு அமைத்திருக்காங்களோ அந்த வீட்டில் தாங்க தெய்வீக நறுமணம் கமலம்னு சொல்லுவாங்க. சிறிய வீடாக இருந்தாலும் கூடங்க கொஞ்ச நேரமாவது நீங்கள் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்திடுங்க. வீட்டில் இருக்கும் துர்நாற்றம் இதன் மூலம் வெளியேறிடுங்க. பூஜை அறையில் குங்குமம்னு அத்தார், விபூதி, ஜவ்வாது போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை பயன்படுத்துங்க. வீட்டில் கோவிலை போல ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கோ. கோவில்களை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க காரணம் என்னன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா நறுமண பொருட்களுமே இசைக்கும் மங்கள ஒளிகளும் தான் நிறைந்திருக்கும். அதனால தாங்க அனைவருடைய வீட்டிலும் மங்கள ஓசைகளுமே இனிய வார்த்தைகளும் பேச வேண்டும்னு சொல்லுவாங்க. அசுபகுணம் மற்றும் அநாகரிக வார்த்தைகளை பேசுவதை வீட்டில் கட்டாயத்தை தெய்வ நடமாட்டத்தை குறைந்துடுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகளை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய பெயரையும் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.